பேசுங்க.
நம்ம ஒவ்வொருத்தரும் நாம ஒருத்தரும் உபயோகப்படுத்துறோம் அப்படின்னு நினைக்காம இந்த நெகிழி பை, நெகிழி பிளாஸ்டிக்னால நீங்க கேன்சர் வருது.
இந்த தரை தரை அம்மா
கேன்சர் வந்து அதுதான் நீர்நிலையை போய் அடைச்சுன்னு தண்ணி போகாம நா காற்று ஆற்று நீர் வந்து மாசுபடுறது.
எங்க அவரு?
அதை நீங்க வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் உணரணும். ஒவ்வொருத்தரும் உணர்ந்து நம்ம ஒரு ஒருவர் தான் நம்ம விட்டெறிகிறோம் கேரி பேக்கு அப்படின்னு பிளாஸ்டிக் குப்பையை போடுறோம்னு நினை நினைக்காம ஒவ்வொருத்தரும் நம்ம நான் மாறி மா மனம் திருந்தினால் இந்த நாடு வளம் பெறும். நான் காடு செழித்தா நாடு செழிக்கும்பாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த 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 இருக்கிற பெரிய சவால் வந்து இந்த நெகிழி பை தான். பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் உபயோகம் தான் பெரும் சவாலாக இருக்குது. அதை வந்து தடு தடு அதை வந்து தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பாதுகாப்போம்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
எல்லோரும் நலமாக அம்பாளோட அருளோட பேச்சியம்மன் வாசல்ல நம்ம எல்லாரும் நிக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் ஆரோக்கியமும் சகல சௌபாகியங்களும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லா தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்களால் அபிராமி கடைக்கண்களே.
பொங்கல், மாட்டு பொங்கல்.
அம்பாவோட அருளாலையும் சொக்கநாதர் அருளாலையும் நாம் அனைவரும் ஆரோக்கியத்துடன் இருந்து இந்த வைகை நதியை பாதுகாத்து இன்னும் செழிப்போட வாழ இறைவனோட அருள் மிகவும் வேண்டும்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
மகாதேவா. நமது பஞ்சபூதங்களில் ஒரு முக்கியமான ஒரு இது நீர். அந்த நீராகப்பட்டது நமக்கு இறைவனோட அருள், மதுரை சொக்கநாதர் அருளால் உருவாக்கப்பட்ட வைகை நதி. அந்த நதி நமது உயிரோட்டம். எப்பொழுது நமக்கு வாழ்வதற்கு நீர் தேவைப்படுவதோ அதுபோல் மக்கள், மதுரை மக்கள் அனைவரையும் இந்த வைகை நதி காத்து கொண்டு இருந்தது. அதனால் இந்த வைகை நதியை பாதுகாத்து பழைய குப்பைகளை எல்லாம் அங்கே கொண்டு போய் போடாமல் வரும் குப்பை அதிக குப்பை ஊழியர்களிடம் அந்த குப்பைகளை அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு பதம் பிரித்து ஒப்படைங்கள்.
தரம் பிரி
மற்றும் நாம் பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணாமல் உபயோகிக்காமல் இந்த மஞ்ச பையை உபயோகிக்க வேண்டும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம்
பேசுங்க.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. பெரியோர்களே, தாய்மார்களே, தைப்பொங்கல் வருகிறது. நாளை போகி பண்டிகை நடைபெற இருக்கிறது. அந்த போகி பண்டிகையை முன்னிட்டு யாரும் தயவு செய்து புகையில்லாத பொருள்களை வைத்து பயன்படுத்துமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். வைகை நதியை தூய்மையாக வைத்துக்கொள்ள நாம் அனைவரும் பாடுபடுவோம்.
நெகிழி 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 பை,
நெகிழி பைகளை பயன்படுத்தாமல் துணி பைகளை பயன்படுத்தி பிளாஸ்டிக் பைகளெல்லாம் தவிர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பிளாஸ்டிக்
இதற்கு நீங்கள் அனைவரும் மிகவும் எங்களோடு ஒத்துழைப்பு கொடுத்து நாமும் நமது சமுதாயமும் நமது மக்களும் சுத்தமாக சுகாதாரமாக வாழ்வதற்கு முக்கியமாக இன்று ஆரோக்கியம் தேவைப்படுகிறது. அதை நாம் துணிப்பையை உபயோகித்து நெகிழி பைகள், பிளாஸ்டிக் பைகள் எல்லாம் தவிர்த்து நாம் நடைமுறைப்படுத்த ஒத்துழைப்பு வழி நல்குமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நெகிழி பைகளை தவிர்ப்போம், மஞ்சள் பைகளை பயன்படுத்துவோம், மண்வளம் காப்போம், நீர்வளம் காப்போம்.
வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இனிமே இந்த பையில தான் ஜாமான் வாங்குவோம்.
துணி பையில நான் எடுத்துக்கிறேன்.
ஜி ஜி இல்லை.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஊரு விலங்க நம் பாட்டது.
துணிப்பை, துணிப்பை.
இந்தா அப்படியே அப்படியே லைனில் வாங்க, அப்படியே வாங்க. இப்படி இப்படி வாங்க. நீங்கள் பேசாமல் நில்லுங்கப்பா முத. எடுத்து எடுத்து
பொருள்களை எரிக்காமல் காற்று மாசுபடாமல் இருக்க ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வைகை நதியில் குப்பைகளை கொட்டாமல் வைகை நதியை தூய்மையாக வைத்திருக்க ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் இங்கே பாருங்க.
நெகிழி பைகளை தவிர்ப்போம், மஞ்சள் பைகளை பயன்படுத்துவோம், மண்வளம் காப்போம், நீர்வளம் காப்போம். புகையில்லாத போகி பண்டிகையை கொண்டாடுவோம்.
ஆ சார்.
டயர் போட ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டு வைத்திருக்க ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நெகிழி பைகளை தவிர்ப்போம், மஞ்சள் பைகளை பயன்படுத்துவோம்.
மண்வளம் காப்போம். கொட்டாமல் வைகை நதியை தூய்மையாக வைத்திருக்க ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.